வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் தலைகீழா அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றம் மேலும் எப்பயாவது சரிவா மாறுமா இந்த வாரத்தில் கேட்டீங்கன்னா கண்டிப்பா வாய்ப்புகள் இருக்கு. இதை பத்திலாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூத்தி இருபத்தொன்னாம், எட்டு கிராம் தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம், பத்து கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி பத்தா. இன்னைக்கு ஒரே நாள்ல ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாயும் ஒரு கிலோவுக்கு ஆயிரம் விலை உயர்ந்து காணப்படுது. இதே வேலை அடுத்து நம்ம இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றா இருக்கு. எந்த நேரத்திலையும் பத்தாயிரத்தை தொற்றுமா அப்படிங்கிற அபாயம் நீடிக்கிற வேலை. எட்டு கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி அறுபத்தி நாலாம், பத்து கிராம் தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்து முன்னூத்தி முப்பது ரூபாவா காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நீங்க ஒரே நாள்ல கிராமுக்கு நாற்பத்தி நாலு ரூபாயும் சவரனுக்கு முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுறதுல கடந்த மூன்று நாட்கள்ல நம்மளுக்கு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய் ஏற்றத்துல காணப்படுது. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூத்தி ஐந்தாம், எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பதாம், பத்து கிராம் தொண்ணூத்தி ஓராயிரத்தி ஐம்பது ரூபாயா காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாயும் சவரனுக்கு முன்னூத்தி இருபது ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுறதில்ல. இந்த வாரத்தில் ஆயிரத்தி ஐநூத்தி இருபது ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுறதில்ல. இது மேற்கொண்டு ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறும் சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சமா ரெண்டாயிரத்தி எட்நூறுல இருந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கு.